ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கம்பம் சைடு கிராம சைடில் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த ஒரு தக்காளி சட்னி தான். ஈஸியாக இருக்கும், டேஸ்டியானது, கொஞ்சம் ஹெல்த்தியானது. என்னன்னு பார்த்துடலாமா? இது இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி சிம்பிளாக சட்னி அரைச்சி கொண்டு போய்க்கலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், தேங்காய், நாங்கள் அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்துருக்கோம், மூணு சின்ன சின்ன தக்காளி. நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி போதும், இந்த மாதிரி மூணு இருந்தால் போதும், இல்லை சின்னதாக இருந்தால். இது நம்ம வணக்க தேவையில்ல. பாருங்கள், இது ரெண்டு பேர் மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வணக்காமல் ஃபஸ்ட்டு அப் தக்காளி போடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றா போட்டால் எதுவுமே அரைப்படாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய், பச்சை காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருங்க. அரைச்ச பின்னாடி தக்காளி போட்டு சேர்த்தோன்னே இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும், நல்லா நைஸாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் கடுகு உளுந்து கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு இப்படி கொ ஊற்றிடுங்க. தண்ணி நிறையா சேர்த்த வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நிறையா சேர்த்தனா கொதித்து வர லேட் ஆகிடும். சும்மா காட்டாமல் தண்ணி இந்த மிக்ஸி ஜாரை அலசி ஊற்றினா போதும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாவே இந்த எண்ணெய் திரண்டு வந்துடும் உங்களுக்கு நல்லா. அப்படி பாருங்கள், அஞ்சே நிமிஷம்தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றின பின்னாடி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். இன்னும் ரெண்டு இட்லியும் தோசையும் சேர்த்து சாப்பிடுவாங்க உங்கள் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான சை சட்னி தான். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye friends.